வணக்கம், நான் உங்களோட பாரதி பேசுறேன். நம்ம பேச போகிற விஷயம் என்னன்னா, அரசியல் அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் சினிமா அப்படிங்கிற இடத்துக்குள்ளேயும் விஜய் அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கடந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே நிறைய விதமான ஸ்கேம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து பேசிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டா போஸ்ட் போட்டார். அந்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து வந்து ப்ரொமோட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி வந்து ஒரு மாரிதாஸ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்காப்ல. இன்னொரு பக்கத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்வி சேகர் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறாரு, முக்தாரோடைய ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறாரு, மெர்சல் படம் வந்து எடுத்த ப்ரொடியூசர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு மேலே லாஸ் ஆகிட்டாரு, அதனால அவர் வேற படம் பண்ணவே பண்ணாமல் இருக்காரு அப்படின்னு சொல்லி வந்து ஒரு பக்கம் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் லியோ படத்தோட ப்ரொடியூசர் இருக்காரு நம்ம லலித் அவர்கள், அவருடைய கேல் ஃபிளிக்னு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனியோடைய ஆனுவல் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தோம்னா 160 கோடி வந்து அவருடைய தியேட்ரிக்கல் ரைட்ஸ் வந்து வந்திருக்கு, கலெக்ஷன் வந்திருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக கிராஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 320 கோடி தான் வந்து லியோ படம் வந்து கிராஸ் கலெக்ஷன் வந்திருக்கு. ஒட்டுமொத்தமான வியாபாரமே வந்து பார்த்தீங்கன்னா 404 கோடி தான் கைக்கு வந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து பரவப்பட்டுச்சு. அதை வந்து நம்ம முதல்ல நம்ம சேனலில் போட்டோம். போட்ட பிறகு நிறைய பேர் வந்து அதை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கேரளாவில் வந்து இப்போ அதை பற்றி கவர் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செய்தி பெருசாக போயிடுச்சு. இப்போ எதை வச்சு முட்டு கொடுக்குன்னே தெரியாமல் பயங்கரமாக ஒரு ஆங்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களோட ரசிகர்கள் அரசியலும் முழுசாக பேச முடியாமல் சினிமாவும் முழுசாக பேச முடியாத ஒரு நிலைமைக்குள்ளே வந்து நின்றுட்டு இருக்காங்க. இப்போது ஒரு படத்தை வந்து தோல்வி அடைய வைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி நீங்கள் நெகட்டிவ் அஜெண்டாவில் வந்து நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா உங்களுடைய வெற்றியே வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாயிரும் அப்படிங்கிற விஷயம் தான் இப்போ வந்து நிறைய இடங்களில் பேசு பொருளாக இருக்குது. இப்போது லியோ திரைப்படம் வந்து வியாபார ரீதியாக 600 கோடியை நெருங்கியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமான வியாபார ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் கலெக்ஷன் எல்லாம் சேர்த்து போட்டால் தான் 600 கோடி வருதே தவிர தியேட்ரிக்கல் ரைட்ஸ் வந்து 600 கோடி வரல. ஸோ இது என்னன்னா ஒரு ப்ரொமோஷன் கேட்டகரி மாதிரி ஆகிப்போச்சு. இப்போது தெலுங்குல வந்து சில திரைப்படங்கள் வந்து மிகப்பெரிய கலெக்ஷன் ரிப்போர்ட் மாதிரி காட்டுவாங்க. அதுக்கப்புறமேட்டு அதை பற்றி அது ஃபேக்கான கலெக்ஷன் ரிப்போர்ட் அப்படின்னு சொன்னாங்க. கேம் சேஞ்சர் படத்தை கூட ஓப்பனிங் டே கலெக்ஷன் ரிப்போர்ட் வந்து பெருசாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் அது இல்லைன்னு சொன்னாங்க. அப்புறம் வாரிசு படத்துடைய ப்ரொடியூசர் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் ரிப்போர்ட் வந்து 300 கோடின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் அவ்வளோ வரல அப்படிங்கிற விஷயத்த வந்து ஊர்ஜிதம் பண்ணுற ஒரு செய்தி வந்து பரவிட்டு இருக்குது. இப்படி எல்லா இடங்கள்லையுமே கட்டங்கட்டி ஏன் பண்ணுறாங்க? எங்களுடைய தளபதி அவர்கள் வந்து அரசியலுக்குள்ள வந்துட்டாரு, அதனால தான் இந்த மாதிரி கட்டம் கட்டுறாங்க. ஆமாம், லாஜிக்கலி அப்படி தானே பண்ணுவாங்க. இப்போ அரசியலுக்குள்ளே வரும்போது தன்னுடைய இன்கம் டேக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தன்னுடைய சம்பளம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி தன்னோட லைஃப்லேயும் வந்து ஒரு ஃபேக்கான விஷயங்களை வச்சுட்டு இருந்தா அதையும் கிளியர் பண்ணி தானே வந்தாகணும். நீங்கள் என்னதான் வந்து நீங்கள் மூடி மறைச்சிக்கிட்டு இருந்தாலும் ஒரு லிமிட்டுக்கு மேலே வந்து பொய்களை வந்து ரொம்ப நாளைக்கு மூடி மறைக்க முடியாது. அது உண்மை மூலமாக உண்மையாக வெளியே வர ஆரம்பிச்சிடும்ல, அதான் வெளியே வந்துருச்சு. இது உண்மையாக இருக்கணும் பொய்யா இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து யோசிக்கும் போது, உதாரணத்துக்கு எஸ்வி சேகர் ஒரு விஷயம் சொல்கிறாப்ல, அது உண்மையாக போய் 100 கோடி லாஸ் ஆகுறதுக்கு உள்ள வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எனக்கு வந்து நம்பிக்கை கிடையாது. ஆனால் அந்த ப்ரொடியூசர் அதுக்கப்புறம் படமே பண்ணல. அவருடைய ஸ்டுடியோவோ ஆஃபீஸோ வித்துட்டு வந்து அடுத்த வேலையை பார்க்க வேண்டிய நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டாங்க. விஜய் அவர்கள் அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேறு படம் பண்ணி கொடுக்கல. அதுக்கப்புறம் விஜய் அவர்கள்கிட்ட வந்து கிட்டத்தட்ட 17 வருஷத்துக்கு மேலே வந்து பிஆர்ஓ இருந்த ஒருத்தர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா புலி அப்படிங்கிற படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அவருக்கு மிகப்பெரிய லாஸ் ஆகிட்டாரு. அந்த லாஸ் ஆனதுக்கு எனக்கு ஒரு ஆறுதல் கூட விஜய் அவர்கள் மத்தியிலேருந்து வரல அப்படின்னு அவர் சொல்றாரு. அவருடைய பிஆர்ஓ மேனேஜர் அப்படிங்கிறவர்.
அவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆறுதல் கிடைக்கல அப்படிங்கும்போது மற்றவங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும், யோசிச்சு பார்க்கணும். அதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அரசியலுக்கு விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய பல கேள்விகள் இருக்குது, நிறைய வந்து மெனக்கடல்கள் இருக்குது. அதை வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. சினிமாவில் வந்து வெறும் ப்ரொமோஷன் பண்ணி பேமெண்ட் கொடுத்து எப்படி சொல்கிற ஆன்லைனில் வந்து பயங்கரமாக வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்கி அது மூலமாக வந்து வெற்றி அடையுது அப்படிங்கிற விஷயத்த நரேந்திர மோடி அவர்களை வந்து ஃபர்ஸ்ட் ஒரு எலெக்ஷன் பண்ணார்ல, முத முதல்ல வந்து பிரதமர் ஆனார்ல, அந்த எலெக்ஷனில் பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு உலக அளவிலேயே வந்து சோசியல் மீடியா மூலமாக ப்ரொமோட் ஆகி மிகப்பெரிய ஒரு பதவியை வந்து அனுபவிச்சு அதை அப்படியே சஸ்டெயின் பண்ணி வச்சிருக்கிற ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் தான். ஸோ அந்த இடத்துக்கு அப்புறமேட்டு அதே மாதிரி வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க, ஆனால் யாருமே அந்த இடத்த பிடிக்க முடியல. உதாரணத்துக்கு யாரோ ஒருத்தர் சொல்லணும்னா நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி கூட அப்படி தான் ப்ரொமோட் ஆகி வந்தார். பட் ஆனால் அவங்களுக்கு ஒரு பேஸ் இருந்தது, அந்த எல்லா ஊர்லேயும் ஒரு பெரிய பேஸ் இருந்தது. விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய லைஃப்ல மிகப்பெரிய பேஸாக கருதிட்டு இருக்கிற ஒரு ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ரசிகர்கள் மட்டும்தான். அந்த ரசிகர்கள் இன்னும் பண்பட்டுட்டாங்களா, அரசியல் ரீதியாக பண்பட்டுட்டாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. சினிமா ரீதியாக பண்பட்டாங்களா அப்படின்னு சொல்லிங்கன்னா கிடையாது. இப்போ விஜய் அவர்களே அவ்வளோ தூரம் பண்பட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருது. இப்போ விஜய் அவர்கள் யாரை பார்த்து சினிமாக்குள்ள வராரு? ரஜினி சாரை பார்த்து சினிமாக்குள்ள வராரு. இப்போ அவருடைய லைஃப்ல வந்து 50வது வருஷத்தை வந்து கடக்கிறாரு சினிமாவில். அந்த டைம்ல ஒரு படம் வருது. அப்போ அந்த படத்தை வந்து எந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணிக்கணும்? உண்மையான அரசியல்வாதியாக இருக்கிறாங்கன்னா இல்லை அரசியல் தெரிஞ்சவங்களா இருந்தாங்கன்னா இந்த சூழ்நிலையை சரியாக பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த ரசிகர்களை வந்து கவருகின்ற அந்த வேலையை கரெக்டாக செஞ்சுருப்பாங்க. அல்லது அந்த ரசிகர்கிட்ட கெட்ட பேர் வாங்காத விஷயத்தையே பண்ணியிருப்பாங்க. நீங்கள் கவரணுங்கிற அவசியமே கிடையாது, கெட்ட பேர் வாங்காத விஷயத்தையே செஞ்சுருப்பாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஈகோ வந்து அவங்களோட மைண்டுக்குள்ள வச்சுட்டு இருக்காங்க. அதனால தான் அந்த இடத்துக்குள்ள அடுத்த ரசிகர்களை வந்து பண்படுகின்ற அந்த அடுத்த ரசிகர்களை வந்து ரசிக்க வைக்கிற அவங்க கிட்ட ஒரு நல்ல பேர் வாங்குற அந்த மனநிலை கூட இல்லாத ஒரு சூழ்நிலையில் தான் இங்க இருக்கிற விஜய் அவருடைய ரசிகர்களும் விஜய் அவர்களுமே இருக்கார் அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. அதாவது அரசியலுக்குள்ள வரத்துக்கு முன்னாடி முதல் மாநாட்டுக்கு முன்னாடி சீமான் அவர்கள்ட்ட நல்லா பேசியிருந்தார். சீமான் அவர்கள் வந்து தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ் அரசியல்லையே, தமிழ்நாடு அரசியல்லையே விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள வரத்துக்கு முன்னாடி பெரிய அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தது சீமான் அவர்கள் தான். அவர்கிட்ட இன்புட்லாம் வாங்கிட்டு இருந்திருக்காரு. சீமான் அவர்களுடைய அந்த டேட்டாஸ்லாம் வாங்கியிருக்காங்க. எல்லாமே வாங்கின பிறகு ஃபர்ஸ்ட்டு மேடையிலே சீமான் அவருடைய அரசியலுக்கு மிக ஆப்போசிட்டான அரசியல் அவர் பண்ண உடனே அதுக்கப்புறம் சீமான் அவர்கள் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டார். இப்போ பக்கமாக டிஎம்கேலாம் போய் மீட் பண்ண வந்ததுக்கப்புறம் இன்னும் பயங்கரமாக எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த அங்கிள் மேட்டருக்கெல்லாம் சீமான் அவர்கள் வந்து பேசுறது தேவையில்லாத விஷயம் அப்படின்னு நான் கருத்துறேன். ஆனால் பல விஷயங்கள் வந்து நியாயமாக பேசுறது இருக்குது. விஜய் அவர்கள் வந்து தன்கிட்ட இருக்கிற அந்த 5 தலைவர்கள் இருக்காங்கல்ல, கொள்கை தலைவர் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து எந்த ஆங்கிளுமே பேசி அது மூலமாக அட்ராக்ட் பண்ண முடியல, வேற வழியே இல்லை அப்படின்னு சொன்னோடனே டிஎம்கேலேருந்து அண்ணாவையும் ஏடிஎம்கேலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய எம்ஜிஆர் அவர்களையும் எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இது ரொம்ப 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 என்ன சொல்றது பிற்போக்குத்தனமான ஒரு அரசியல். தான் என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக சொல்ல முடியாத ஒருத்தன் எப்படி தலைவனாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது.
அதுதான் இங்கே விஷயமே. இப்போ வந்து அண்ணா அவர்கள் வந்து காமராஜர் எதிர்த்து ஒரு அரசியல் பண்ணுறாருன்னா அந்த திராவிட அரசியல் அப்படிங்கிற அந்த வார்த்தையை அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணாங்க. ஸோ வெறும் இந்த படித்தவங்க மட்டும்தான், இந்த ஜாதிக்காரங்க மட்டும்தான் அரசியல் இருக்கணுமா, ஏன் உன்ன மாதிரி வந்து பாமர மக்கள்லாம் இருக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து எடுத்து வச்சாங்க. அது ஒரு அரசியல் பார்வையாக மாறுச்சு. அதாவது அண்ணா அவர்கள் சொல்கிறேன், அதுக்கு பின்னாடி அந்த கட்சியில் எப்படி மாறுச்சுங்கிறது எனக்கு அடுத்த விஷயம். அதை விட மிக முக்கியமான விஷயம்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து அதையும் பயங்கரமாக மாற்றினார். இப்போ ஏற்கனவே அரசியல் பின்புல இருக்கிறவங்க, சினிமா பின்புல இருக்கிறவங்க, அவங்க மட்டும் தான் அரசியலுக்குள்ள வரணுமா, ஏன் பாமர மக்கள் வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி வந்து முடிவு பண்ணாங்க எம்ஜிஆர் அவர்களோட காலத்தில். எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய பேரை வச்சு எவன் அரசியல்னாலும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சு. முடித்திருத்துறவங்கலேருந்து ஒவ்வொரு ஜாதி சார்ந்தவங்களும் எந்தெந்த ஜாதிக்காரங்களெல்லாம் ரொம்ப கீழே பார்த்தாங்களோ அவங்களுக்குலாம் அதிகாரமே கிடைக்காது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்குனாங்களோ அந்த இடத்தையும் கூட எம்ஜிஆர் அவர்களுடைய ஸ்டாம்பில் வந்து அவங்க நின்று ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அந்த ரெவல்யூஷன் வந்து உருவாச்சு. ஆனால் விஜய் அவர்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளே உள்ள வர்றாரு? விஜய் அவர்களுடைய டார்கெட் என்னன்னா ஒரே விஷயம்தான், ஏடிஎம்கேவை எப்படியாவது உடைக்கணும். விஜய் அவர்கள் வந்து டிஎம்கேவை உடைக்க முடியாது. ஏன்னா டிஎம்கே ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி கட்சியில ஒரு பெரிய ஒரு அதிகாரத்தில் இருக்காங்க. அதிகாரத்தில் இருக்கும்போது அந்த அதிகாரத்தை காப்பாற்றுறதுக்கு என்னென்ன வழி இருக்குமோ அது எல்லாமே இருப்பாங்க. பண ரீதியாகவும் பயங்கரமாக செட்டிலான ஒரு கட்சியாக, பயங்கரமான பலம் வாய்ந்த கட்சியாக அது இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா ஜெயலலிதா அவர்கள் இல்லாத ஏடிஎம்கே வந்து பிளவுபட்டு கிடக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் கொஞ்சம் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா எப்படியாவது ஏடிஎம்கேக்குள்ளே நம்ம வந்து ஒரு இடத்துக்குள்ளே வந்து நிற்கணும், அது எப்படியாவது நம்ம கவர் பண்ணிக்கலாம். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருக்கும் ஏஜ் ஃபேக்டர்னு ஒன்று இருக்குது. அப்போ 2026 எலெக்ஷன் அவருடைய லைஃப்பில் ஒரு முக்கியமான எலெக்ஷனாக இருக்கும். அந்த 2026 எலெக்ஷனுக்கு பிறகு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஜெயிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆயிரும்னா ஏடிஎம்கேக்குள்ள இன்னும் சலசலப்பு வரும். அந்த நேரத்தில் ஒருவேளை வந்து விஜய் அவர்கள் கூட்டணிக்குள்ள இருந்தோம்னா நமக்கான ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ள அவர் இருக்கார். ஏற்கனவே இருக்கிற கட்சி மேலே நம்ம பயணம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் விஜய் அவருடைய மிகப்பெரிய ஒரு வேலையாக இருந்தது. அதுக்காக நிறைய விஷயங்கள் வந்து அவர் முயற்சி பண்ணியிருக்கிறார். காங்கிரஸ் தலைவராக முயற்சி பண்ணியிருக்காரு. 10 சீட்டு கேட்டிருக்காப்புல போல, அது கிடைக்கல. அந்த டைமில் வந்து காங்கிரஸ் தலைவராக தமிழ்நாட்டில் கொடுக்கறதுக்கு அவங்க தயாராகல ராகுல் காந்தி அவர்கிட்ட இருந்து. அதுக்கப்புறமேட்டு ஏடிஎம்கேல கூட வந்து சீட்டு கேட்டுட்டு தான் வேறு வழி இல்லாமல் அனிலா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை செஞ்சார் எலெக்ஷனில். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. இப்போ பிளவுபட்டிருக்கிற அந்த ஏடிஎம்கே அப்படிங்கிற அந்த பேஸ் இருக்கிற அந்த கட்சியை எப்படியாவது தன்னகப்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் அவர் இருக்கார். ஆனால் அவர் என்ன பண்ணிருக்கிறாரு, கடந்த ஒரு 6-7 படங்கள் நடிக்கும் போது எல்லா படங்களையும் ஏடிஎம்கே வந்து விமர்சனம் பண்ணி தான் படம் பண்ணியிருக்காரு. அப்போ விமர்சனம் பண்ணி படம் பண்ணிட்டு அந்த தொண்டர்களை வந்து கவரணும் அப்படின்னா எப்படி நடக்கும்? விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்குள்ள அவர் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. கண்டிப்பாக அரசியலுக்குள்ள அவருக்கான ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும், அதில் மாற்றுக்கருத்து கிடையாது. நம்ம என்னென்ன தடுத்தாலும் ஒரு பேஸ் இருக்கும், அது கண்டிப்பாக மாற்ற முடியாது. ஆனால் அரசியலுக்குள்ள சில முடிவுகளை கரெக்டான நேரத்தில் எடுக்கணும். இப்போ விஜயகாந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேடையில் உட்காந்து பேசுறாரு, மதுரைக்கு போகிறனால உட்காந்து பேசுறாரு. ஆனால் விஜயகாந்த் அவர்கள் உடம்பு சரியில்லாம நேரத்தில் போய் விஜய் அவர்கள் போய் நேரில் பார்த்தாரா, இல்லை அவங்க போய் விசாரிச்சாங்களா? எந்த ஒரு காரணமுமே கிடையாது, எதுவும் விசாரிக்கவே இல்லையா. விஜயகாந்த் அவர்கள் உடம்பு சரியில்லாமல் வீட்டில் இருக்கும்போது பார்த்த ஒரே ஒரு நடிகர் வந்து வீடு தேடி போய் பார்த்த முதல் நடிகர் வந்து யாருன்னா ரஜினிகாந்த் அவர்கள் மட்டும்தான். அப்போ அவர் அரசியலுக்குள்ளேயும் இல்லை.
அவர் வந்து அரசியலை விட்டு வெளியே வந்த பிறகு கூட அவர் வந்து மீட் பண்ணியிருக்காரு. விஜயகாந்த் அவர்களுடைய உடல்நிலையில் வந்து அக்கறைப்பட்டிருக்காரு. அதனால தான் அவங்க இது வரைக்கும் பேசுகிறாங்க. ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அரசியலுக்குள்ளே இருக்காரோ இல்லையோ, ஆனால் அரசியல்வாதிகிட்டையும் சினிமாக்காரங்ககிட்டையும் அவரால் வந்து ஒரு நல்ல ரேம்போ மெயின்டைன் பண்ண முடியுது. டிஎம்கே மேடையில் போயிட்டு வந்து ஏடிஎம்கே ஆட்களை பற்றி பேச முடியும். ஏடிஎம்கே ஆட்களை மேடையில் போயிட்டு டிஎம்கே பற்றி பேசுறக்கூடிய அந்த தைரியமும் திறமையும் அவருக்கு இருக்குது. அங்கே இருக்க மேடையில் இருக்க யாரெல்லாம் கலாய்ச்சி பேசுகிற அளவுக்கு அவருக்கு வந்து பேச்சு திறமையும் இருக்குது. இன்னொரு விஷயத்த சொல்லணும்னா, விஜயகாந்த் அவர்கள் உடம்பு சரியில்லாதப்போ வந்து விஜய் அவர்கள் பார்க்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு சின்ன உதாரணத்தை வச்சு ரஜினி சார் வச்சு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் அவருடைய சிலை வந்து திறப்புவிழா பண்ணாங்கல்ல பீச்சில். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்காரு. அந்த மேடையில் வச்சுக்கிட்டு விஜயகாந்த் அவர்கள் அப்போ தான் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் வந்து நிற்கிறாரு. அந்த எலெக்ஷனில் அவர் ஜெயிக்கிறாரு. அவர் வந்து பின் பாயிண்ட் பண்ணி சொல்றாரு, அரசியல் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. சிவாஜி அவர்கள் வந்து ரெண்டு அரசியல் குதிரையும் ட்ரை பண்ணாரு, சினிமா குதிரையும் ட்ரை பண்ணாரு. அந்த சினிமா குதிரை நல்லா போச்சு, அரசியல் குதிரை அந்த அளவுக்கு பண்ணலினாலும் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ரெண்டு குதிரையிலும் பயங்கரமாக பயணம் பண்ணார் அப்படின்னு கருணாநிதி அவர்களை வச்சுக்கிட்டே வந்து மேடையில் பேசுறாரு. அதற்கு பிறகு முதல் எலெக்ஷன்லேயே விஜயகாந்த் அவர்கள் ஜெயிச்சிருக்காரு, பாராட்டுகள் வாழ்த்துக்கள் அப்படின்னு அந்த மேடையிலேருந்தே பேசுறாரு. அந்த அரசியல் சாதுரியம் அப்படிங்கிற விஷயம் இல்லை, அது வந்து விஜய் அவர்கள்ட்ட இல்லை. எப்போ பேசணும்லாம் கிடையாது, எனக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் நான் உங்களை பற்றி பேசுவேன். நீங்கள் அதை வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எப்படி அரசியலை ஜெயிக்க முடியும்? சினிமாலே அதே மாதிரி தான். இப்போ என்னன்னா, இத்தனை வருஷமா எல்லா படங்களையும் குருவி திரைப்படம் வரைக்குங்க ஏனுவார்த்தை சூப்பர் ஸ்டார்னு நீங்கள் பேசி முடிச்சுட்டு இப்போ வந்து அரசியல்லையும் சினிமாலையும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிச்சது எம்ஜிஆர் அவர்கள் தான் அப்படின்னு சொன்னால் மக்கள் எப்படி நம்புவாங்க? எம்ஜிஆருடைய ரசிகர்கள் பல பேருக்கு வயதாக இருக்கலாம். ஆனால் எம்ஜிஆரை வந்து ஃபாலோ பண்ணுற அந்த கட்சியோட தொண்டன் இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஃபேமிலின்னு ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் இன்னும் மாறலை. அவங்க எல்லாத்துக்குமே தெரியும் நீங்கள் எப்படி வளர்ந்தீங்க என்ன வளர்ந்தீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதை மாதிரியான சூழ்நிலைகள், இந்த மாதிரியான பல பிரச்சனைகளை தாண்டி தான் விஜய் அவர்கள் வந்து அரசியல் நின்று ஜெயிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனால் இந்த முதல் எலெக்ஷனில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, முதல் வாட்டி நீங்கள் ஜெயிச்சிங்க மட்டும்தான் உங்களுக்கு மிகப்பெரிய என்ன சொல்ல அங்கீகாரம் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமேட்டு பெரிய அங்கீகாரம் கிடைக்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாயிரும். அது எப்படி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நான் எனக்கு தோணுன விஷயம் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காசை கொடுத்து இன்ஸ்டாகிராமில் வந்து போஸ்ட்டுக்கு வந்து லைக் வாங்கிடலாம். இப்போ வந்து ட்விட்டரில் நிறைய பாட்டு தூக்கிட்டாங்க, அதனால் ட்விட்டரில் வந்து ரெக்கார்ட் பண்ண முடியாது. இன்ஸ்டாகிராமில் பாட் வந்து யூஸ் பண்ணுறாங்க, அதனால வந்து ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குது அந்த ரெக்கார்ட்லாம் கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு. அதாவது 12 மில்லியன் லைக்ஸு, 120 மில்லியன் வந்து வியூஸ், இதெல்லாம் வந்து சும்மா உருட்டலாம். அதெல்லாம் வந்து ஆன்லைனுக்குள் இருக்கிற அடுத்த ஜென்ரேஷனுக்கு. விஜய் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, 2026 நம்ம தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோங்கிறது அடுத்த பக்கம், ஆனால் 2031 வரைக்கும் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் இருக்கிறாப்ல. ஸோ என்னன்னா, அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து எப்போ 2 கோடி பேராக மாறுறாங்களோ, 1 கோடி பேருக்கு மேலே மாறணும். 18 வயசு உட்பட்ட 18 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்காங்களா அவருடைய ரசிகர்கள், அவங்கெல்லாம் வந்து வயது ஆக ஆக இன்னொரு ஒவ்வொரு வருஷமும் ஒரு 20 லட்சம் பேர் 10 லட்சம் பேர் அப்படியே வருவாங்க. அவங்க எல்லாத்தையும் ஒன்று திரட்டி ஒரு 1.5 கோடி ஓட்டு வாங்கி நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து இவரோட முயற்சியில் வந்து இருக்கிறாப்புல. அது வந்து ரொம்ப பழைய மெத்தடு, அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் தெரியாது. 5 வருஷங்கள் வந்து கண்டென்ட் கொடுக்குற அளவுக்கு விஜய் அவர்களுக்கு வந்து பேச்சு திறமை வேணும். அதே மாதிரி மீடியாவுக்கு வந்து தீனி போடுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வேணும்.
ஒரு மாநாடு அப்படிங்கிற இடத்துக்குள்ள தீர்மானத்தை தான் முதல்ல நிறைவேற்றுவாங்க. தீர்மானத்தை நிறைவேற்றாமல் இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தோன்றதை வந்து மட்டுமே இது வரைக்கும் ரெண்டு வரைக்கும் பேசியிருக்காரு. அடுத்து கோயம்புத்தூர்ல வந்து என்ன பேச போறாரு அப்படின்னு தெரியல. அங்கே வந்து ஒரு கேஸ்ட் ஓரியன்டான ஒரு குரூப் இருக்குது. அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் கட்டுற ஊரே வந்து கோயம்புத்தூர் தான். நிறைய இண்டஸ்ட்ரீஸ்லாம் இருக்குது. அவங்கள வந்து சும்மா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த எமோஷனலாக பேசி மட்டும் ஏமாற்றிட முடியாது. தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டு கட்சியை தாண்டி நீங்கள் எந்த விதத்தில் வந்து நின்று ஜெயிக்க போறீங்க, என்ன புதுசாக சொல்ல போறீங்க, புதுசாக என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து கேள்வி வைப்பாங்க. ஆனால் டிஎம்கே என்னென்ன செஞ்சுட்டு இருக்காங்களோ அது அத்தனையுமே வந்து நானும் அதே தான் செய்வேன்னு சொல்லிட்டு வந்து அதே எதிர்ப்பரசியல் தான் நானும் செய்வேன்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்குள்ள வர்றது எந்த விதத்தில் பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் தாராளமாக கமெண்ட்ல எழுதுங்க. சினிமாவாக இருக்கட்டும் அரசியலாக இருக்கட்டும் இதே ரேஞ்சில் போயிட்டு இருந்தாருன்னா சினிமாவில் வந்து எப்படி ஃபேக் கலெக்ஷன் அப்படின்னு வந்து ஸ்கேம் அப்படிங்கிற விஷயம் வந்துச்சோ அதே மாதிரி அரசியலுக்குள்ளேயும் அதே ஒரு சூழ்நிலைக்குள்ள விஜய் அவர்கள் தள்ளப்படுவார் அப்படிங்கிறத மறுக்கப்பட முடியாத உண்மை. இப்போ இருக்கிற நிலைமைக்கு கண்டிப்பாக இப்போ இந்த ரெண்டாவது மாநாட்டுக்குள்ளே பேசின விஷயங்கள்லேருந்து நிறைய இன்புட் அவர் கிடைச்சிருக்கும். அந்த இன்புட்டை வச்சு அவர் அடுத்த வாட்டி திருத்திக்கிட்டு என்ன மாதிரியான மனநிலைக்குள்ளே பேச போறாரு அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட்ல இருந்து இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள்.